திருவிருத்தத்தில் 75வது பாசுரத்தை பார்ப்போம். மதி உடன்படுக்கலுற்ற தலைவன் தலைவி தோழியரை பதி வினாதல். பாசுரம் பற்றா அர்த்தம் புரியும். உலாகின்ற கெண்டை ஒளி அம்பு எம்மாவியை ஊடுருவ குலாவின்ற வெண்சிலை வாழ்முகத்தீர் குனிசங்கு இடறி புலாகின்ற வேலை புணரி அம்மான் வேலை புணரி அம்பள்ளி அம்மான் அடியார் நிலாகின்ற வைகுந்தமோ வையமோ நும் நிலையிடமே. உலாகின்ற கெண்டை ஒளி அம்பு, கெண்டைனா கெண்டை மீன்கள் போல் இருக்கிற உங்கள் கண்கள் உலாகின்றது, இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்துட்டு இருக்கு, அவைகளெல்லாம் ஒளி வீசுகின்ற அம்பு. ஒளி வீசுறதுங்கிற பிரகாசிக்கின்ற அன்பு, கண்கள்லாம் ஜொலிக்கிறதுனா அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. உலாகின்ற கண்டை ஒளியம்பு எம்மாவியை ஊடுருவ, என்னுடைய ஆவியை அது ஊடுருவுகிறது இந்த அம்பை எறிவதற்காக. குலாகின்ற வெஞ்சிலை வாழ்முகத்தீர், இந்த அம்பை எறிவதற்கு உங்களுக்கு வில்லு வேணும், அந்த வில்லு மாதிரியாக இருக்கிறது அந்த வான்முகத்தீர். முகத்தினா நெற்றியை சொல்றதா வச்சுக்கலாம் நம்ம. குலாகின்ற இந்த அம்பை எறிவதற்கான வெஞ்சிலை, வெஞ்சிலை வாழ்முகத்தீர், கண்களே அம்புகளாகவும் முதலே நெற்றியே அம்பாகவும் இருக்கிறவர்களே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சேர்ந்து படிக்கிறேன்னா, உலாகின்ற கெண்டை ஒளி அம்பு எம்மாவியை ஊடுருவ குலாகின்ற வெஞ்சிலை வாழ் முகத்தீர். ஆயிட்டான். குனி சங்கு இடறி புலாகின்ற வேலை புணரி அம்மா வேலை புணரி அம்பள்ளி அம்மான். குனி சங்கு இடறி, சங்குன்னா வளவு இருக்கும்ல, வளைவுகளை உடைய அந்த சங்குகளை அடித்து கொண்டு வருகிறது. என்ன? கடல். புலாகின்ன, புலால்னா அதுல ஒரு மாம்ச வாசனை இருக்கும், நாற்றம் இருக்கும் கடற்கரையில, அதுதான் சொல்றேன்னு எழுதியிருக்கா பெரியவா. குனி சங்கிடறி புலாகின்ன, புலாலுடைய நாற்றத்தை உடைய வேலை புணரி அம்பள்ளி அம்மான், அலைகளை உடைய புணரினா கடல், அம்பள்ளி அழகிய பள்ளியில் இருக்கிற என்னுடைய அம்மான், நம்முடைய பெருமான். புரியுதா?
குனிசங்கு இடறி புலாகின்ன வேலை புணரி அம்பள்ளி அம்மான் அடியார், அவனுடைய அடியார்கள் நிலாகின்ன வைகுந்தமோ, அவர்கள் இருக்கிற வைகுண்டம். இந்த கேள்விக்கு பதில் கடைசியில இருக்கு. குனிசங்கு இடரியெல்லாம் அடியார்கள் இருக்கின்ற இடத்துக்கு முன்னாடி பெருமானை பத்தி சொல்றது. குனிசங்கு இடறி புலர்கின்ற வேலை புணரி அம்பள்ளி அம்மான் அடியார் நிலாகின்ற வைகுந்தமோ, நிலாகின்றன நிலவுகின்ற இருக்கின்ற வாழ்கின்ற வைகுந்தமோ, வையமோ இல்லை இந்த பூமியோ, நும் நிலை இடமே நீங்கள் இருப்பது எந்த இடம், வைகுந்தமா வையமா அப்படிங்கிறத தான் கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. இது மதிவுடம்படுக்கொலுவன் தலைவி தோழியரை பதிவினாவல். பதிவுடம்புனா என்னுடைய நான் எண்ணும்படியாக நீயும் எண்ண வேண்டும் என்று தலைவன் அவர்கள் சொல்கிறார்கள். தலைவன் அதற்கு பதிலாக இவாள ஒரு பதில் கேள்வி கேட்கிறான். அந்த கேள்விதான் இது. நீங்கள் இருப்பது வைகுந்தமா இல்லை வையகமா? அவ்வளவுதான் இது பொதுவான அர்த்தம். பாசுரத்தும் சேர்ந்து படிக்கலாமா? உலாகின்ன கெண்டை ஒளி அம்பு எம்மாவியை ஊடுருவ குலாகின்ன வெஞ்சிலை வாழ் முகத்தீர் குனிசங்கு இடறி புலாகின்ன வேலை புணரி அம்பள்ளி அம்மான் அடியார் நிலாகின்ன வைகுந்தமோ வையமோ நும் நிலையிடமே. நும் நிலையிடமேனா நீங்கள் வாழ்கின்ற இடம் வைகுந்தமா வையகமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.